நிறைய எதிர்ப்புகள் வருது, தடைகள் வருது, பிரச்சனைகள் வருது. இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு மீம்ல பார்த்தேன், நம்மளோட மாநாடு வந்து அமைகிறதுக்கு நிறைய இடத்துல வந்து இடம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதியோட தொண்டர்கள், ரசிகர்களாக இருந்த தொண்டர்கள் இப்போ வந்து கோடான கோடி பேர் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் உட்கார வைக்கிறதுக்கு இடம் வந்து ரொம்ப தேடிட்டு இருக்காங்க. காலையில் ஓகே சொல்கிறாங்களாம், சாயந்தரம் நோ சொல்கிறாங்களாம். ஸோ நமக்கு எதிர்ப்புகள் வருது, தடைகள் வருது. தளபதி சொன்ன மாதிரி அப்போ நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம், அப்படித்தானே? அடுத்தபடியாக நமது திருச்சுழி ஒன்றிய தலைவர் திரு கணேசமூர்த்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஹலோ. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஆலோசனைப்படியும் கழக பொதுச் செயலாளர் உயர்திரு அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஆலோசனைப்படியும் விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் செல்வம் அவர்களின் உத்தரவின் பேரிலும் இந்த உறுப்பினர் சேர்க்கை மற்றும் ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு திருச்சுழி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த கூட்டம் எதுக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கொள்ளோம். எல்லாருமே வருக வருகன்னு வரவேற்கிறோம். நாங்கள் நிறைய பேர்த்துக்கு தகவல் சொல்கிறதுக்கு சில பேர்த்துக்கு ஃபோன் நம்பர் கிடைக்கல. அதனால் ஒரு சில கிராமங்களில் ஒரு ஆள் கிடைச்சிருந்தாங்கன்னா அடுத்தபடி அவங்கள்ட்ட தகவல் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒரு சில தகவலுமே சரியாக இன்னும் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ ஒரு ஆலோசனை கூட்டமாக ஏற்பாடு பண்ணி இந்த உறுப்பினர்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடுக்காக தான் இந்த கூட்டம். அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஒரு 5-6 கருத்துக்கள் இருக்குது. அது தலைவர் வந்து உங்கள்ட்ட விவரமாக சொல்லுவார். இப்போ ஏன் இந்த கூட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ 2026 வந்து தளபதி அவர்கள் வந்து ஒரு இலக்கு வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் தெரியுமில்ல, தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து 2026 வந்து எலெக்ஷனில் நிற்கிறது உறுதியாகுது. அதில் நம்ம சிஎம் அவரை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் இப்போலேருந்தே வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ அதுக்கு முதல் கட்டமாக வந்து கிராம வாரியாக கிளையை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துக்காக தான் இப்போ எல்லாருமே உங்களை எல்லாரையும் வர சொல்லியிருக்கோம். கிளை உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, கிளையில உருவாக்குனாதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்க இத்தனை பேர் எங்களை யாருன்னு பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்ததுனால தெரிஞ்சிருச்சா? இப்போ ஆல்ரெடி ஒரு விருதுநகர் மாவட்டத்தில் வந்து தலைவர் செல்வமன்னன் தலைமையில வந்து ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணாங்க. அன்னைக்கு தான் எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லா உறுப்பினர்களும் வந்து இங்கே நடக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இப்போ திருச்சுழி சட்டமன்ற தொகுதி சார்ந்து கிளையை உருவாக்குங்க, பூத்து கமிட்டிக்கு போடுங்கன்னு சொல்லி தலைவர் செல்வமண்ணன் வந்து எங்களுக்கு ஆலோசனை சொன்னாங்க. அந்த உத்தரவின் பேரில் தான் இந்த கூட்டம் ஏற்பாடு நடந்திருக்கு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கருத்துக்கள் என்னென்னா, இன்னைக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேருந்து 2 பேர் 4 பேர் வந்திருக்கீங்க. திருச்சுழி ஒன்றியத்தில் வந்திருக்கிற அனைத்து ஊர்களிலிருந்து கிளைகளை உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி ஒரு 40 கிளை உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மீதி உள்ள கிளைகளுக்கு வந்து அவங்கவுங்க ஊருக்காரங்க, அவங்க தெரிஞ்ச நண்பர்கள், பக்கத்து ஊருக்காரங்க சொல்லுங்க. அண்ணன் சொன்னாரு இப்போ 5 பேர் போடுங்க, 5க்கு நீங்கள் 7 பேர் கூட போட்டுக்கோங்க, 9 பேர் கூட எடுத்துக்கோங்க. ஆள் எக்ஸ்ட்ரா இருந்தால் எக்ஸ்ட்ரா பேர்களை வந்து அந்த நாங்கள் நிர்வாகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் உங்கள்கிட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட தகவல் சொல்லுங்கள். இந்த கிளை உருவாக்கின பிறகு பூத்து கமிட்டிக்கு வந்து மெம்பர் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நாங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னா உங்கள்கிட்ட முதல்ல வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் எல்லாரையுமே இன்றைக்கி வர வச்சு பேசணும்னு நினச்சோம். இந்த ஃபார்ம் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கிடைக்காதவங்க வந்து இந்த ஃபார்மை வாங்கி ஃபுல்லப் பண்ணிருங்க. தெரியாதவங்களுக்கு வந்து நீங்கள் ஊரில் கொண்டு போய் அந்த ஃபார்மை கொடுத்து ஃபுல்லப் பண்ணி கொடுங்க. இந்த மீதி வந்து நான் தலைவர் பேசுவார், அதுக்கப்புறம் நாங்கள் பேசுகிறோம்.